கர்த்தரும் உலக இரட்சகருமாயிருக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வாழ்த்துக்கள். நாள்தோறும் ஒவ்வொரு நாட்களிலும் நாங்கள் இயேசுவுடன் சில நிமிடங்கள் என்கின்ற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக கர்த்தருடைய வசனத்தை தியானிக்கின்றோம். கர்த்தருடைய வசனத்தை நாங்கள் கற்றுக்கொண்டு வருகிறோம். இவைகள் நம் ஒவ்வொருவருடைய வாழ்க்கைக்கும் ஆசீர்வாதமாக இருக்கும் என்று சொல்லி நான் ஆண்டவருக்குள்ளாக விசுவாசிக்கின்றேன். நேற்றைய தினத்திலே கொலோசையர் முதலாவது அதிகாரம் பத்தாவது வசனத்தை நாங்கள் தியானித்தோம். அதே வசனத்தை இன்றைய நாளிலும் கொஞ்சம் ஆழமாக, கொஞ்சம் ஆ, நிதானமாக நன்கு கவனித்து தியானிக்க வேண்டும் என்று சொல்லி நான் என்னுடைய இருதயத்திலே விரும்புகிறேன். ஏனென்றால் அந்த வசனத்திலே இருக்கின்ற சில முக்கியமான காரியங்கள் நமது ஆவிக்குரிய ஜீவியத்திற்கு, நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கைக்கு, நம்முடைய விசுவாச ஓட்டத்திற்கு மிகவும் பிரயோஜனம் உள்ளவைகள் என்று நான் விசுவாசிக்கின்றேன். அதே வேளை பரிசுத்த ஆவியானவரும் அதை விரும்புகிறார் என்று நான் கர்த்தருக்குள்ளாக விசுவாசிக்கின்றேன். அந்த வசனத்தை நீங்கள் கவனித்து பார்த்தீர்களானால், நீங்கள் அந்த வசனத்தை கொலோசையர் முதலாவது அதிகாரம் பத்தாவது வசனத்தை மேலிருந்து கீழாக வாசித்தாலும் கீழிருந்து மேலாக நீங்கள் வாசித்தாலும் ஆஹ் அந்த வசனம் நமக்கு கற்றுக் கொடுப்பது ஒரே காரியம்தான். அதாவது மேலிருந்து வாசிக்கும் பொழுது நற்கிரிகைகளாகிய கனிகளை பற்றி அந்த வசனம் பேசுகிறது. அதற்கு பின்பு கவனித்தீர்களானால் தேவனை அறிகிற அறிவிலே விருத்தி அடைய வேண்டும் என்பதை குறித்து அந்த வசனம் பேசுகிறது. அதற்கு பின்பதாக ஆஹ் தேவனுக்கு பிரியமாய் நாம் நடந்து கொள்ள வேண்டும் என்பதை குறித்து அந்த வசனம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அதே நேரத்திலே நீங்கள் கீழிருந்து மேலாக நீங்கள் அந்த வார்த்தையை நீங்கள் வாசிக்கும் பொழுது தேவனுக்கு பிரியம் உண்டாக்க நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை, ஆஹ் தேவனை அறிகிற அறிவிலே நாம் வளர்ச்சி அடைய வேண்டும் என்பதை அங்கே அந்த வசனம் சொல்லுகிறது. அதே நேரத்திலே அதற்கு பின்பதாக நற்கிரிகைகளை தரக்கூடிய கனிகளிலே நாம் வளர வேண்டும் என்பதையும் அந்த வசனம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறதை நாங்கள் பார்க்கலாம். இன்றைய கால கிறிஸ்தவத்தை பார்க்கும் பொழுது நற்கிரியைகள், கனிகள், தேவனை அறிகிற அறிவு, இந்த மூன்று காரியங்களையும் புறக்கணித்தவைகளாக ஆஹ் ஏதோ ஒரு ஆஹ் மாயமான, நிரந்தரம் இல்லாத, ஆஹ் தேவனுக்கு பிரியமானவைகள் என்று சொல்லிக்கொண்டு ஏதோ ஒரு காரியத்தை இன்றைக்கு கிறிஸ்தவர்கள், தேவ ஊழியர்கள் செய்து கொண்டிருப்பதை நான் நன்கு கவனித்துக் கொண்டிருக்கின்றேன். ஏனென்றால் நாம் அழைக்கப்பட்டதனுடைய நோக்கமே தேவனுடைய வழிகளிலே நடப்பதற்கு, தேவனை பிரியப்படுத்துவதற்கு, மற்றபடி வேறு ஒரு காரியத்துக்கு நாங்கள் அழைக்கப்படவில்லை என்பதை நாம் தெளி